திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம். அறம் செய்யான் திறம். அறம் செய்யாதவங்களுடைய நிலை என்னங்கிறத சொல்கிறாரு. ஒரு பத்து பாட்டை சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு முதல் பாட்டை பார்க்கலாம். எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன்ன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயனறியாரே. அதாவது எட்டி மரத்தில் பழுத்து இருக்கக்கூடிய பழங்கள் அதை தானாக கீழே விழுந்தால் கூட அதை யாரும் எடுத்து உபயோகப்படுத்துகிறது கிடையாது. அது மாதிரி செல்வம் வச்சுருக்கிறவங்க அதை மற்றவங்களுக்கு கொடுக்காட்டியும் கூட என்ன செய்கிறாங்களாம், வட்டிங்கிற பேரில் கொடுத்து அவங்கள துன்பப்படுத்துகிறாங்க. இப்படி அறிவில்லாமல் இருக்காங்க. இந்த செல்வத்தை இவங்க நல்ல முறையில் செலவழிக்காமல் இருந்து வச்சு பாதுகாப்பு வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது அவங்க இறந்ததுக்கப்புறம் என்ன அவங்களுக்கு கூடையாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி மண்ணில் புதைச்சி வச்சா கூட அது வராது, நமக்கு உதவாது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதரன் சொல்வார். கோழி கொடியின் அடிபணியாமல் குவளையத்தே வாழக் கருதும் மதியிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழில் பெருவழி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே அப்படிங்கிறார். அதாவது அந்த முருகப்பெருமான சேவல் கொடிய உடைய அந்த முருகப்பெருமானை வணங்காமல் இந்த இந்த வ தீவினை செஞ்ச தீவினையால் ஊழ் நோய் வந்து நாங்கள் உன்னைய துன்பப்படுத்துது. நீ எவ்வளோதான் செல்வம் வச்சுருந்தாலும் அதை நல்ல நெறிமுறையில் செலவழிக்காமல் மண்ணை தோண்டி ஆழமாக குழி தோண்டி அதுக்குள்ளே புதைச்சி வச்சுருந்தா அது இந்த உடலை விட்டு உன்னோட உயிர் போகும்போது அது வந்து உனக்கு உதவ போகுதா? அது அது மாதிரி செல்வம் வச்சுருக்கிறவங்க நல்ல நெறியில் நல்ல வழிமுறையில் செலவழித்தா அதனுடைய புண்ணியம் நம்மளுடைய பல தலைமுறைக்கும் வரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.